மேடம், இப்போ நீங்கள் வைங்க, கரெக்டாக 5 கலர் வைங்க. 1, 1, 2, 3, 4, 5. ஒரு கலரை கூட சரியா வைக்கல. நீங்க அடுத்த ரவுண்டு வாங்க. தம்பி, இங்க வந்து 5 கலர் இருக்கு. நீங்க இதுல 3 கலர் சரியா வச்சீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபா. வாங்க, 3 கலரை சரியா வச்சுட்டு 10 ரூபா எடுத்துக்கோங்க. காத்துல பறக்குது, முதல்ல அந்த 10 ரூபா எடுங்க. ஓகே, இங்கே கொண்டாங்க. 3 கலர் சரியா வைங்க, டக்குன்னு வாங்க. பாலா வைங்க. 1, 2, 3, 4, 5. இவர் வந்து இப்போ ஒரு கலரை மட்டும் சரியா வச்சிருக்காரு. வாழ்த்துக்கள். பின்னாடி போங்க. 3 கலரை சரியா வச்சா 10 ரூபா. வைங்க வைங்க வைங்க. 1, 2, 2, 3. இன்னும் 1, இன்னும் 1, இன்னும் 1. 4, 5. 5 கலரையும் சரியா வச்சுட்டேன். எப்பட்றா 5 கலருமே சரியா வச்சனால. இந்தா இந்தா இந்தா. வாடா நிதிஷே, கரெக்டாக ஆயிடா. 1, 2, 3, 4, 5. இவர் சரியான கலரு ஒன்றே ஒன்று வச்சுருக்காரு. நீங்கள் அடுத்த ரவுண்டு வரலாம். கௌதமே, 3 பாட்டில் கரெக்டாக வச்சா 10 ரூபா. டக்குன்னு அடுக்கு 10 ரூபாய் வாங்கிட்டு போ. வேமாவா. 1, 2, 3, 4, 5. எந்த கலருமே நீங்கள் சரியாக வைக்கல. அடுத்த ரவுண்டு வாங்க. ஓகே, 3 கலரை வைங்க. எடுங்க எடுங்க. 1, 2, 3, 4, 5. நீங்கள் ஒரு கலரை சரியாக வச்சுருக்கீங்க. அடுத்த ரவுண்டு வாங்க. சரி ராகவா, 3 கலர் வச்சா உனக்கு 10 ரூபா. வை கரெக்டாக 3 கலரு. 1, 2, 3, 4, 5. இவர் எந்த கலருமே சரியாக வைக்கல. நீங்கள் அடுத்த ரவுண்டு வாங்க. 3 கலர் வச்சா 10 ரூபா. வைங்க. 1, 2, 3, 4, 5. மாப்பிள்ளை ஒரு கலரை சரியாக வச்சுருக்காப்புல. நீங்கள் அடுத்த ரவுண்டு வாங்க. ஆ மாப்பிள்ளை வை மாப்பிள்ளை. 3 கலர் வச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸு. 1, 2, 3, 4. மாப்பிள்ளை 2 கலரை சரியாக வச்சுருக்கீங்க. நீங்கள் அடுத்த ரவுண்டு வாங்க. தம்பி, 3 கலர் வச்சிங்கன்னா உங்களுக்கு அருமையான ப்ரைஸ் இருக்குது. வைங்க. 1, 2, 3, 4, 5. எந்த கலரையும் நீங்கள் சரியாக வைக்கல. அடுத்த ரவுண்டு வாங்க. தம்பி வைங்க. 3 கலரை சரியாக வச்சிங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாய் அன்பளிப்பு. வைங்க. 1, 2, 3, 4, 5. நீங்கள் 2 கலராக சரியாக வச்சுருக்கீங்க. நீங்கள் அடுத்த ரவுண்டு வாங்க. ஆ வைப்பா, 5 கலர் வைப்பா. 1 இந்த சைடு வெளிச்சம் வெட்டி போடா. 2, 3, 4 மற்றும் 5. நீங்கள் ஒரு கலரை சரியாக வச்சுருக்கீங்க. அடுத்த ரவுண்டு வாங்க. பாதி வைப்பா வைப்பா. 5 கலர் கரெக்டாக வைப்பா. 1, 2, 3, 4, 5. இவர் ஒரு கலரை சரியாக வச்சுருக்கீங்க. நீங்கள் அடுத்த ரவுண்டு போங்க. ஆ வைப்பா, 5 கலரை சரியாக வைப்பா. 1, 2, 3, 4, 5. நீங்கள் 5 கலரும் சரியாக வைக்கல. அடுத்த ரவுண்டு வாங்க. ஆ குரு விளாட்றா. சுற்றுறான், கையை சுற்றி வைக்கிறான். 1 1 டக்குனு வை.
புளிங்கோ கேட்டா புளிங்கோ.
2, 3, 4, 5. நீங்கள் எந்த கலருமே சரியாக வைக்கல. அடுத்த ரவுண்டு வாங்க. நீனு விளையாடுறியாம்மா? கலரை சரியாக வைக்கலாமா? நீ அடுத்த ரவுண்டு வந்து வைமா. அடுத்த வருஷம் நீ போயிட்டு வாமா. இப்போ கைசா வைப்பா. 1, 2, 3, 4, 5. நீங்கள் அடையாப்பா ஒரே கலரை சரியாக வச்சுருக்கீங்க. அடுத்து இப்போ கோகுல அலைக்கு வந்து இப்போ கரெக்டாக எடுத்து வைக்க போகிறாங்க. என்னதை எடுத்து வச்சு குடிக்க தான் போய் ஜூஸ் வச்சு வாயப்பா போத்தா. நீ போயிட்டு அடுத்த ரெண்டு வாத்தா போத்தா. தம்பி வைங்க. தம்பி சரியாக வச்சுருக்கீங்க. வைங்க வைங்க வைங்க. சரியாக வச்சுருக்கீங்க. வைங்க. அடுத்து 1, 2, 3, 3, 4, 5. நீங்கள் 3 கலர் சரியாக வச்சுருக்கீங்க. வைங்க வைங்க. சரியாக வச்சுருக்கீங்க. இந்தாங்க உங்களுக்கு 10 ரூபா. வாழ்த்துக்கள். ஏ பிடிங்க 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 பிடிங்க. இந்தாங்க வாழ்த்துக்கள்.
சென்று
ஏ மணி வைங்க. அடுத்து வைங்க. 1, 2, 3, 4, 5. நீங்கள் எத்தனை கலர் வச்சுருக்கீங்க? 2 கலர் சரியாக வச்சுருக்கீங்க. நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு ரெடி ஆகுங்க. பாப்பா ஐமா, நீ தான் 3 கலர் வச்சா ஃபஸ்ட்டு ப்ரைஸு. வை. 1, 2, 3, 4, 5. நீங்கள் 3 கலரை சரியாக வச்சுருக்கீங்க. வாழ்த்துக்கள். இந்தாங்க உங்களுக்கு 10 ரூபா வின்னிங். Thank you. Okay, இப்போ வந்து ரெண்டாவது சுற்று. இதில் வந்து நீங்கள் 2 கலர் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து 10 ரூபா வின்னிங் ப்ரைஸு. வைங்க.
1 2 3 4 5. நீங்கள் 2 கலர் சரியாக வச்சுருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஓ ஏ ஏ 2 கலர் சரியாக தான் வச்சுருக்கீங்க. இந்தாங்க உங்களுக்கு 10 ரூபா.
நன்றிகள் பல.
நன்றி. இந்த விளையாட்டோட கடைசி 10 ரூபா இருக்குது. இதில் வந்து நீங்கள் வந்து ரெண்டு பால்ஸ் ரெண்டு பாட்டில் கரெக்டாக வச்சு நீங்கள் வந்து வின்னிங் அந்த ப்ரைஸை எடுத்துகிட்டு போகலாம். வைங்க பாலா, வைங்க. 1. ஏய் இங்கே நீ பாட்டில் மட்டும் போடுற, அவரையாட்டா பார்க்குற. அதே 2 3 ஏ வைடா 4 வைடா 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 5.
நீ வச்சு
நீங்கள் ஒரே ஒரு பாட்டில் சரியாக வச்சுருக்கீங்க. வாழ்த்துக்கு. அடுத்து ஒரே ஒரு 10 ரூபா தான் இருக்குது. 2 கலரை வச்சு நீங்கள் வந்து வின்னிங் பரிசை எடுத்துருப்பாங்க. வைங்க வைங்க வைங்க, டக்குன்னு இங்கே வைங்க.
குலுக்கு குலுக்கு நல்லா அடி குலுக்கு குலுக்கல் போடு.
1 ஓகே 2 3 பின்னாடி ஒதுக்கிடுவாங்க. 4 மற்றும் 5. நீங்கள் ஒரு கலரை சரியாக வச்சுருக்கீங்க.
கடுப்பேத்தி அழகா வச்சிருக்கலாம்டா.
சத்தம் பண்ணாதீங்கடா. இந்த ஒரே ஒரு 10 ரூபா தான் இருக்குது. வின் பண்ணிட்டு போங்க டக்குன்னு. 1 2 என்ன அடுத்தால பார்க்க 3 வைடா 4 மற்றும் 5.
தம்பி அப்படியே ஓரமா போலாமா நீங்க?
நீங்க ஒண்ணு வச்சு தோல்வி அடைந்து விட்டீர்கள்.
நீங்கள் ஒரு கலரை வச்சு வின் பண்ணியிருக்கீங்க. வாழ்த்துக்கள் தம்பி. அந்த ஒரு 10 ரூபா உங்களுக்கா என்னன்னு பார்ப்போம். வைங்க, 5 கலரை வைங்க. 1 2 3 4 5.
தம்பி அப்படி ஓரமா போய் குண்டிகள்
அனைத்தும் தவறாக
நீங்கள் அனைத்தும் தவறு. அடுத்த ரவுண்டு வாங்க. இப்போ வந்து கீழே ஒரு கலர் இருக்குது, மேலே ஒரு கலர் இருக்குது. இவங்க கீழே உள்ள கலர் மாதிரியே வச்சாங்கன்னா 2 கலர் கரெக்டாக வச்சா 10 ரூபா. தம்பி வைடா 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 வைடா. 1 பின்னாடி வெளிச்சத்தை விடு. 2 3 4 5. ஏ ஒரு கலர் தான்டா கரெக்டாக வச்சிருக்கேன்.
ரெண்டு கலர் ரெண்டு
வச்சுட்டான் சித்தப்பு.
ஆ
ரெண்டு தான் வச்சுட்டான்.
மஞ்சள் எங்கிட்ட வச்சேன்,
வீடியோல பாரு,
ஆ
ரோஸ் எங்கிட்ட வச்சேன்.
வீடியோல பாரு, வீடியோல பாரு, வீடியோல
கரெக்டா வச்சிருக்கேன்.
2 கலர் கரெக்டாக வச்சிருக்கியா? நான் சரியா பார்க்கல. ஜெயிச்சிட்டியா? அந்த 10 ரூபா எடுத்துக்கிட்டியா?
பாரு. கையதான் எடுத்துட்டான்.
ஓகேடா, வின்னிங் முடிஞ்சு.
ஓகே.
வெற்றி வெற்றி.
உடைக்கிறியா நாளைக்கு?
ஏய் ஏய் வைங்கடா வைங்கடா, இதெல்லாம் வைங்கடா, உள்ள வைங்கடா. இது அடுத்த விளையாட்டு இருக்குடா, வைங்கடா.
அடுத்து என்ன?
ஓகே, இது அடுத்த விளையாட்டு இருக்கு. இந்த விளையாட்டோட இப்போ இந்த விளையாட்டை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்களா பார்க்கலான்னு எனக்கு தெரியல.
ஏய் ஏய், இங்கே வாங்கடா. ஏய், வின் பண்ணீங்களா இங்கே வாங்கடா. நான் சும்மா சொன்னேன்னு நினச்சிக்குவாங்க. வையு, எல்லாம் வின் பண்ணதெல்லாம் 10 ரூபாய் காமிச்சிட்டு இந்த அண்ணன் உண்மையாக தான் விளாண்டுருக்காரு அப்படின்னு சொல்லுங்க எல்லாம். நான் அப்புறம் திரும்ப வாங்கிட்டேன்னு நினச்சிக்குவாங்க. வாடா.
ஏன் 10 ரூபா பாக்குறீங்களா?
யாரா? ஏய், இன்னொரு ஆள் எங்க?
ஒரு பாக்கெட்டில இருந்து 10 ரூபா, மறு பாக்கெட்டில இருந்து 10 ரூபா.
5 பேர். ஆ, எங்கே இன்னொரு ஆள்கிட்ட இருந்து வாங்கினேன்.
இன்னொரு ஆ?
ம்,
இதுல நான் ரெண்டு ஆட்டம் ஜெயிச்சிருக்கேன்.
நீ ரெண்டாட்டம் ஜெயிச்சியா? நீ வீரேஷ் வீட்டுக்கு போயிட்டானா?
இவன் ஒரு ஆட்டம். இன்னொரு ஆள் யாரு ஜெயிச்சது? இந்த இது ஒண்ணு விதிலேஷ் வீட்டுக்கு போயிட்டானே.
4 பேர். நீ ரெண்டாட்டம் ஜெயிச்சிருக்கியா? ஓகே, இப்போ 5 பேர் பிரைஸ் வாங்கியிருக்காங்க. Thank you. லைக்கே போடுங்க. Bye bye.
10.
Okay okay okay. ஆ, தெரியுதா?
பார்த்து வாங்குறா.
ஏய், அவன் நல்லா தாண்டா விளாண்டான்.
பொறாமப்படுறான் எஸ்கேப்.
அதான் பொறாம படாதீடா, அவன் ஜெயிச்சனால. ஓகே, சர்க்கேஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போடு. ஏய், லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சர்க்கஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க ஏய், ஆஹா சரி, முக்கியமாக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அமுச்சு விட்டு போங்க.
முக்கியமா அந்த சர்ப்ரைஸ் பட்டன் அமுச்சு விட்டு போயிருங்க.
ஏய், இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தாடா?
ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே, எல்லாமே விளையாண்டாங்க.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை இன்னொன்னு நடக்க
ஓகே, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய் பாய். ஏய், நீ எதுக்கு அதை தள்ளிட்டு போன? சொல்லிட்டு போடா, அதை சொல்லிட்டு போடா. அது ஆ, வயிற்று 20
என் வயித்த எரியுது. தண்ணி இருக்காங்க.
ரூபா ஜெயிச்சிருக்கியா? நீ தோத்துருக்கிய.
இன்ஸ்டால டேக் பண்ணி விடு.
ஓகே, இந்தா உன் வயிறு எரிஞ்சனால அந்த 2 ரூபாய்க்கு போய் ஜூஸ் வாங்கி குடி. போ போ.
எனக்கு கொடுத்தா 2 ரூபா. நீ ஏன் வயித்த எரியுற?
யாக்கு எது உனக்கா? யாக்கு நக்கு.